சில தினங்களுக்கு முன் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கு ரூபாய் இரண்டாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருட்களை கடத்திய முக்கிய குற்றவாளியான திமுக அயலகணி பொறுப்பாளரும் அமைச்சர் உதயநிதி நண்பருமான ஜாஃபர் சாதிக் என்பவரை போலீசார் தேடி வரும் நிலையில் அமைச்சர் உதயநிதி அவசர அவசரமாக தனது சமூக வலைதள பக்கத்தில் ஜாஃபர் சாதிக்கோடு எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை நீக்கியுள்ளார். இதனை பதிவிட்டு Savukku Shankar அவசர அவசரமாக சின்னவர் இதை டெலீட் செய்தது ஏன் என்றும் அவருக்கு சாதிக் இந்த தொழிலை செய்தது தெரியுமா தெரியாதா என்றும் பயந்து டெலீட் செய்ய வேண்டிய அவசியம் என்ன என என்சிபியிடம் அமைச்சர் உதயநிதியை கோர்த்து விடும் விதமாக பதிவிட்டுள்ளார். மேலும் இது குறித்து தனியார் ஊடகம் ஒன்றில் பேசிய Savukku Shankar பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குறித்தும் ஆளுநர் ரவி குறித்தும் ஆபாசமாக பேசிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு பல தரப்பினரும் கண்டனம் தெரிவித்த பிறகே கட்சியை விட்டு இடைநீக்கம் செய்தார்கள். ஆனால் ஜாஃபர் சாதிக்கை அவசர அவசரமாக கட்சியை விட்டு நீக்க காரணம் ஜாஃபர் சாதிக்கிடமிருந்து அமைச்சர் உதயநிதி பணம் பெற்றுள்ளதாகவும் ஐடிஇடி போன்ற அமைப்புகள் திமுக அமைச்சர் வீடுகளில் சோதனை நடத்தி வரும் நிலையில் தற்போது என்ஐஏ, என்சிபி போன்ற அமைப்புகளிடம் முதல்வர் ஸ்டாலின் குடும்பம் சிக்க உள்ளதாகவும் முதல்வர் ஸ்டாலினுக்கு ஆட்சி நடத்த தெரியாமல் தறிகெட்டு ஆட்சி நடத்தி வருகிறார் என்பதற்கு தற்போது அமைச்சர் உதயநிதி நண்பர் கோடிக்கணக்கில் போதைப்பொருள் கடத்தியதே சாட்சி என Savukku Shankar விமர்சித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.